அனைவருக்கும் வணக்கம். வருகிற ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் திரைப்படம் திட்டமிட்டபடி வருமா வராதா? இந்த கேள்வி வந்து பல மட்டத்திலும் எழுப்பப்பட்டு வருகிறது. பல்வேறு பேச்சுக்கள் இது இதை ஒட்டி போய்கிட்டதை பார்க்க முடியுது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு தேதி வந்து நான்கு, இன்னும் ஐந்து நாட்கள் தான் இருக்கு படம் ரிலீஸ். இந்த அஞ்சு நாளைக்குள்ள தியேட்டர்ல புக்கிங் ஆரம்பிச்சிருக்கணும். அதே போல படத்துக்கான தணிக்கை சான்றிதழ், சென்சார் சர்டிபிகேட்னு சொல்றோமே, அது வந்திருக்கணும். வெளிநாடுகள்ல எல்லாம் வந்து அமோகமா கோலாகலமா வந்து இந்நேரம் தொடங்கி இருக்கணுமே. இப்படி எதுவுமே இல்லாம, எந்த அறிகுறியும் இல்லாம சைலண்டா இருக்கே இந்த படம் தொடர்பான செய்திகளும் சரி மந்தமா இருக்கு. அதே போல படத்துக்கான எதிர்பார்ப்பும் பெருசா இல்லை. மலேசியாவில் போய் இவங்க ஆடியோ லான்ச் பண்ண பிறகும் கூட இந்த படம் எந்திரிக்கவே இல்லையே அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து பலமா ஓடிக்கிட்டு இருக்கு. பலர் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆவதில் பெரிய சிக்கல் இருக்கு, ரிலீஸ் ஆகாது அப்படிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்ற இந்த படம் திட்டமிட்டபடி ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகும், அதுல எந்த சிக்கலும் கிடையாது. இதற்கான தணிக்கை சான்றிதழ் வந்து நிச்சயமா கிடைச்சிடும். இன்னும் ஓரிரு நாட்கள்ல தணிக்கை சான்றிதழ் வந்துடும். யூஏ அப்படின்னு நினைக்கிற படத்துக்கு யூஏ சான்றிதழ் தான் கொடுத்துருக்காங்க. அதே போல இங்க புக்கிங்ன்றது இன்னும் ஸ்டார்ட் ஆகாததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, படம் ரிலீஸ் ஆகிற இந்த தேதியில பிரச்சனை எல்லாம் கிடையாது. அவங்க கேட்குற டேர்ம்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, தியேட்டருக்காரங்க கிட்ட பங்கு தொகை கேட்பாங்க இல்லையா, அந்த பங்கு விகிதத்துல பெரிய பிரச்சனை இருக்கு. அதைத்தான் வந்து திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் வெளிப்படையா சொல்லியிருந்தார். பொதுவாக வந்து புது படங்களுக்கு அறுபத்தைந்துல இருந்து எழுபது சதவீதம் ஷேர் வந்து கொடுப்பாங்க. இப்போ நூறு ரூபாய் வந்து கலெக்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க ஒரு படத்துக்கு, சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன். நூறு ரூபாய் கலெக்ட் ஆகுதுன்னா அதுல ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய் தியேட்டருக்காரங்களுக்கு, அறுபத்தஞ்சு ரூபாய் வந்து தயாரிப்பாளருக்கு. இதுதான் வந்து அந்த ஷேரிங் ரேஷியோங்கிறது. பொதுவாக இப்போ ரஜினி படம், ரஜினி படத்துக்கே வந்து இதுதான் ஷேரிங் ரேஷியோ, அறுபத்தஞ்சு, மிஞ்சி போனால் வந்து எழுபது சதவீதம், இதுதான் கடைசி. அதுக்கு மேலே போனால் தியேட்டருக்காரங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. ஒரு லட்ச ரூபாய் கலெக்ட் ஆகுது, அதில் வெறும் இருபதாயிரம் ரூபாய் தியேட்டருக்காரங்க வச்சுட்டு எண்பதாயிரம் ரூபாய் தயாரிப்பாளர் கொடுத்தா அவங்க வந்து மேனேஜ் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஜனநாயகனை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க எழுபத்தைந்து சதவீதம் பங்கு தொகையை வந்து கேட்குறாங்க தயாரிப்பாளர் தரப்புல இருந்து. ஆனால் திரையரங்க உரிமையாளர்கள் எழுபது சதவீதம் வரைக்கும் தர்றதுக்கு தயாராக இருக்காங்க. ஐந்து சதவீதம் தான் வந்து அவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. இந்த ஐந்து சதவீதத்தை நான் விட்டு கொடுத்தா எனக்கு வந்து மிகப்பெரிய நஷ்டமாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வாரம் தானே, அந்த ஒரு வாரத்துக்கு ஒரு அஞ்சு அஞ்சு சதவீதம் வந்து எங்களுக்கு விட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தியேட்டருக்காரங்க கேட்குறாங்க. அவங்க கேட்கறதுல தப்பு இல்லை. ஏன்னா பெரிய படங்கள், ரஜினி மாதிரியான நம்பர் ஒன் நடிகர் அவர் தான், அவர் படத்துக்கே வந்து அறுபத்தைந்து எழுபது இந்த ரேஸ் இந்த ரேஞ்சில் தான் ரேஷியோ இருக்கும்போது இவர் விஜய் படத்துக்கு மட்டும் தொடர்ச்சியாக வந்து அதிகமாக அவங்க பணம் கேட்குறாங்க. இப்போ இந்த லியோவுக்கும் அதே மாதிரி தான் எண்பது சதவீதம் வரைக்கும் டேர்ம்ஸ் பேசுனாங்க. அப்புறம் கோட்டுக்கும் வந்து எழுபத்தைந்து பர்சன்ட் வரைக்கும் டேர்ம்ஸ் பேசுனாங்க. இப்போ திரும்ப இந்த படத்துக்கும் அதே ரேஞ்சில் பேசுகிறாங்க. ஏன்னா இதை இந்த படத்துக்கு அதுக்கு கீழே போச்சுன்னா வந்து தயாரிப்பாளருக்கு போட்ட காசை எடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனிஹவ் இந்த டேர்ம்ஸ் இஷ்யூவால் வந்து பல திரையரங்குகள் இன்னும் ஜனநாயகனை ஒப்பந்தம் பண்ணவே இல்லை, அக்ரிமெண்ட் சைன் பண்ணவே இல்லை. மாறாக பல அரங்குகளில் Parasakthi க்கு வந்து அந்த டேர்ம்ஸ் வந்து பேசி முடித்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டாங்க. Parasakthi வந்து அறுபது சதவீதம் அறுபது சதவீதம் தான் தயாரிப்பாளர் கேட்குறாங்க. நாற்பது சதவீதம் வந்து தியேட்டருக்கு வந்து அவங்க ஷேராக கொடுக்குறாங்க. அதனால் பல பெரும்பாலான அரங்குகள், அதை முன்னே வந்து நம்ம அறுநூத்தி இருபது அறுநூத்தி நாற்பது தேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. இது இன்னும் கூட அதிகரிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஜனநாயகன் இப்போ வரைக்கும் வந்து இந்த விஷயத்தால வந்து இழுத்துட்டு இருக்கு. மற்றபடி வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எந்த சிக்கலும் இல்லை. இன்னொன்று, ஏன் வெளிநாடுகள்லையோ அல்லது மற்ற மாநிலங்கள்லையும் இந்த படத்துக்கு போதிய புக்கிங் இல்லை அப்படின்னா ஆப்வியஸ்லி வந்து அதுக்கான ஆர்வம் பெருசாக யாரும் காட்டலை அப்படின்னு அர்த்தம். மக்கள் வந்து அவங்களுடைய ஆர்வம் தானே இந்த படத்தை வந்து அதிக டிக்கெட்டுகள் விற்க வைக்க. இப்போ கோட்டு படத்தை எடுத்துக்கோங்க. இந்த கோட்டு படத்துக்கு பத்து நாள் முன்னாடி வரைக்கும் இப்போ எப்படி இருக்கு நிலைமை ஜனநாயகனுக்கு அப்படிதான் இருந்தது பத்து நாள் முன்னாடி வரைக்கும். ஆனால் நெருங்க நெருங்க வந்து நல்ல டிக்கெட் சேல்ஸ் வந்து நல்லா இருந்தது வெளியூர்கள் எல்லாமே, வெளி மாநிலங்கள் எல்லாமே. அந்த மாதிரியான ஒரு நிலை கூட வந்து இந்த படத்துக்கு இல்லாதது காரணம் என்னன்னா படத்தின் மீதான ஆர்வம் குறைவு. இன்னொன்னு, இது பகவந்த் கேசரியோட ரீமேக் தானே, ஒரு டப்பிங் படம் எஃபெக்ட் தானே அது. நீங்க இப்போ ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிடுச்சு, பார்த்தா அப்படியே பகவந்த் கேசரியே திருப்பி எடுத்து வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி டைலாக்ஸ், அதே மாதிரியான காட்சிகள், அதே மாதிரி அந்த ஃபேக்டரி காட்சின்னு நிறைய கதையே வந்து அதே தான். அவர் வந்து இப்போ தன் பொண்ணை வந்து மிலிட்ரியில சேர்க்க போராடுற மாதிரி தான் இதுலேயும் வந்து காட்சிகள் அப்படி தான் இருக்கு. அதனால இந்த காரணங்கள் எல்லாம் வந்து இந்த படத்தின் மீதான ஆர்வத்தை குறைச்சிருக்கு. அதனால வந்து டிக்கெட் புக்கிங் வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து விஜயோட கடைசி படம் அப்படின்னு சொல்லி சொல்லியே வந்து ஜனங்களை உசுப்பேத்தி வர வச்சிடலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு நோ முயற்சியா இருக்கு. அது எந்த அளவுக்கு கை கொடுக்குதுங்கிறது இன்னும் ஒரு நாட்களில் தெரிஞ்சிடும். இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு படம் ரிலீஸுக்கு. இந்த ஐந்து நாளில் இதுதான் வந்து அந்த படத்தோட நிலைமை. இப்போ இந்த பக்கம் Parasakthi வந்தா Parasakthi யோட ஆடியோ லான்ச்சு, அதில் வந்து சிவகார்த்திகேயன் பேசின அந்த பேச்சு உண்மையிலே வந்து ரொம்ப பிளாஸ்டிங் பேச்சு. சிவகார்த்திகேயனுடைய ஸ்பீச் வந்து without any reference, any A four sheets கலக்கிட்டான் மனுஷன். அவ்வளோ ஃப்ளோ அட்டகாசமாக வந்து பேசியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக இந்த Parasakthi வர்சஸ் ஜனநாயகன் இந்த இஷ்யூவை வந்து ரொம்ப அழகாக ரொம்ப தெளிவாக வந்து அவர் விளக்கி சொல்லிட்டார். நம்ம இது வரைக்கும் Parasakthi தொடர்பான வீடியோக்கள் நம்ம வெளியிட்ட வீடியோலாம் நீங்கள் ஒரு வாட்டி ரெஃபர் பண்ணுங்க. நான் சொன்னது என்னன்னா, இந்த படம் Parasakthi வந்து பொங்கலை குறிவைத்து உருவான படம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதுல சிவகார்த்திகேயன் சொல்றாரு, இந்த படம் அக்டோபர்ல ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இல்ல இல்ல பத்து நாள் கேப் இருக்கு, லீவ் இருக்கு, படம் வந்து நல்லா போகும், அதனால வந்து நம்ம பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் முடிவு பண்ணி பொங்கல்னு சொல்லிட்டு டேட் லாக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து இந்த ஜனநாயகன் படம் பொங்கலுக்குன்னு சொல்லி ஒத்தி வச்சாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி அக்டோபர் ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. ஸோ அவங்க வந்து அக்டோபர்லேருந்து பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தள்ளி போட்டாங்க. அப்படி தள்ளி போட்ட பிறகு வந்து விஜயோட மேனேஜர்கிட்ட பேசுனதெல்லாம் வந்து அவர் சொல்றார், இந்த மாதிரி வந்து அவர் சாரோட கடைசி படம் வேற, நீங்களும் வந்து பொங்கலுக்கு வந்துட்டீங்க, இப்போ எப்படி பிரதர் அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பத்து நாள் இருக்குது, ரெண்டு படம் தாங்கும், ரெண்டு படத்தையுமே வந்து ஒன்றா ரிலீஸ் பண்ணலாம், தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்புறம் எதுக்கு வந்து நீங்கள் விஜய் கிட்ட ஒரு வாட்டி பேசுறீங்க அப்படின்னு சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்காரு. விஜய் கிட்ட பேசிட்டு அவர் வந்து அந்த ஜெகதீஷ் அவர் வந்து சிவகார்த்திகேயனுக்கு ஃபோன் பண்ணி, நான் விஜய் சார்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு படமும் ஒன்றா ரிலீஸ் ஆகலாம், உங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டாரு. யாரு? போட்டிக்கு படம் அப்படின்னு சொன்னாங்களே அந்த ஜனநாயகன் ஹீரோ விஜய் வந்து சிவகார்த்திகேயனுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கார் ஜ Parasakthi படத்துக்காக. அப்போ அவங்களுக்குள்ள எப்படி இருக்காங்க, சிவகார்த்திகேயனும் விஜயும் எதிரிகள் இல்லை. சிவகார்த்திகேயன் விஜய்க்கு நல்லது தான் பண்ணியிருக்காரு. எது? அந்த படத்தில் நடிச்சு கொடுத்ததுக்கு. அதுக்கு எவ்வளவு நாள் வேணா நான் நன்றி சொல்லுவேன்னு சொல்றாரு விஜய். அந்த அளவு இணக்கமாக இருக்கிற ரெண்டு ரெண்டு பேர் அவங்க. அவங்களுக்குள்ள வந்து எந்த விதமான மோதலும் கிடையாது. எந்த வகையில வந்து சிவகார்த்திகேயன் விஜய்க்கு நன்றி இல்லாமையும் நடந்துக்கல. அவர் கொடுத்த துப்பாக்கியை தூக்கி அவர் தலையிலே வைக்கல. மாறாக ஒரு சீனியர் நடிகர் திரையுலகை விட்டு போறன்றாரு, அவருக்கு என்ன மரியாதை அந்த மரியாதையை நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னு மனசளவு நினைச்சு அவர் இதை வந்து பேசியிருக்காரு. இல்ல ஒருவேளை வந்து நீங்க உங்க படம் வர்றது எங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்னு சொல்லியிருந்தா ஒருவேளை வந்து சிவகார்த்திகேயன் இந்த படத்தை தள்ளி கூட வச்சிருப்பார். அவர் பேசுன டோனை நீங்க வேணா கேட்டு பாருங்க, ஆடியோ லான்ச்சில், Parasakthi ஆடியோ லான்ச்சில் சிவகார்த்திகேயன் பேசுனதை கேட்டு பாருங்க. அந்த மனிதர் நிஜமாவே வந்து அதை செய்யக்கூடியவர் தான். பரவாயில்ல, விஜய் வந்து அவர் படம் போட்டோம், நம்ம தனியாக இன்னொரு நாள் ரிலீஸ் பண்ணிக்கலான்ட்டு ஒரு வாரம் கழிச்சு கூட ரிலீஸ் பண்ணியிருப்பார் போல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஹம்புலா அவர் வந்து பேசினார். விஜய் மீது தான் வைத்திருக்கிற மரியாதை என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து சொன்னார். எப்பயுமே மேன்மக்கள் மேன்மக்கள் தான். ஆனா சில சில்லறை பசங்க, அதுதான் அவர் தன்னுடைய பேச்சிலேயே போட்டு பொழந்துட்டார். சில சில்லறை பசங்க இருக்காங்கல்ல, இந்த ஆன்லைன் இணையதளத்துல இயங்குபவர்கள் அல்லது ஏதாவது இந்த மாதிரி வீடியோ வெளியிடுறவங்க, சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க, இந்த பயலங்களுடைய அந்த கெடுமதி இருக்க மோசமான புத்தி காரணமாக தொடர்ச்சியாக வந்து சிவகார்த்திகேயன் மேல வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க. அவரும் அதை தான் சொல்றார், வன்மத்தை கக்க கக் என் மீது வன்மத்தை கக்குவதற்காகவே வந்து பலர் பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாருக்குமே வந்து சொல்றது இதைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான பதிலை தான் இது சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பிஆர் டீம், அதாவது விஜய்க்கு விஜய் கிட்ட விஜயோட மேனேஜர் கிட்ட வாங்குற காசுக்காக கூவுற பிஆர் டீமு, அல்லது இந்த கோல்டு காயின் கும்பல், மீடியா மாஃபியா அப்படின்னு காரி துப்புறாங்கல்ல எல்லாரும், அவனுங்க ஆமா நாங்க விஜயத்தான் சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு ஓப்பனா சொல்லிக்கிட்டே வந்து சிவகார்த்திகேயன் மீது தாக்குதல் நடத்துகிற அந்த விஷம கும்பல், இவங்க எல்லாருக்கும் வந்து தரமான செருப்படி கொடுத்துருக்கார் சிவகார்த்திகேயன். இதை வந்து யாருமே மக்கள் யாரும் பெருசா தப்பா எடுத்துக்கவே இல்லை. நீங்க சீரியஸா பாருங்க, இந்த Parasakthi கூட ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுது அல்லது ஜனநாயகன் கூட Parasakthi மோதுது அப்படின்னு எந்த பப்ளிக்காவது பேசி நீங்க கேட்டிருக்கீங்களா? ரெண்டு படம் வந்தா ரெண்டு படத்தை ஜாலியா பார்ப்போன்னு தான் இருப்பாங்க. ஏன்னா பொங்கல்ன்றது மிகப்பெரிய திருவிழா. அதுல ஒரு திருவிழா காணும் பொங்கல்னே இருக்கு நமக்கு. வெளியே போ, உலகத்தை பாரு, எதை எதையாவது வந்து ஜாலியா பார்த்துட்டு வாங்கன்ட்டு. நீங்க அந்த நாளில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க, அதுவும் முக்கியமா வெளி மாநிலங்களில் இருக்கிற டூரிஸ்ட் ஸ்பாட்டு, இங்க எல்லாத்துலேயுமே வந்து ஜனங்க வந்து அப்படியே மொச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஜே ஜேன்னு இருக்கும் கூட்டம். அந்த கூட்டத்துக்கு முக்கியமான வடிகால் எதுன்னா படம் பார்க்கறது. அவங்க பொங்கல், அதாவது போகி பண்டிகையிலிருந்தே வந்து படம் பார்ப்பாங்க. இப்போ இந்த ஜனநாயகன் படம் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னா இந்த ஒன்பதாம் தேதியிலிருந்தே படம் பார்க்குற அந்த மூடு வந்து வந்துடும். ஒன்பது பத்துன்னு இருபதாம் தேதி வரைக்கும் வந்து படம் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. முதல் ரெண்டு நாள் ரெண்டு படத்தையும் பார்த்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப இதே படத்துக்கு போவாங்க. அப்கோர்ஸ் ரசிகர்கள் போவாங்க, தீவிரமான ரசிகர்கள். மற்ற ஜனங்களுக்கு, பொதுவான பார்வையாளர்களுக்கு படம் பத்தலையே, இன்னும் ஏதாவது புது படங்கள் இருந்தால் பார்க்கலாமே அப்படின்னு தான் தோணும். நீங்கள் வேணா பாருங்க, அவதார் படம் வந்து இந்த பொங்கல்ல பெரிய கலெக்ஷன் எடுக்கும். எல்லா தேட்டருக்காரங்களுமே அதை நம்பிக்கையோட சொல்றாங்க. ஏன்னா வந்து படம் ரிலீஸ் ஆகி அந்த படத்துக்கு தனியாக மிக்ஸ்டு ரிவ்யூஸ் தான் அந்த ஃபயர் அண்ட் ஆஷுக்கு. ஆனாலும் கூட கூட்டம் குறையல. அந்த படம் திரையிட்டு இருக்கிற பெரும்பாலான அரங்குகள்ல ஓரளவுக்கு, அதாவது ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்கு படம் இப்போ வரைக்கும். இப்போ பொங்கல் லீவுன்னும் போது அது ஒரு ஆங்கில படம் வேற, பெரிய படம், மூன்று மூன்றரை மணி நேரம் படம். சரி, நம்ம போய் உட்காந்து ஒரு மூன்றரை மணி நேரத்தை நல்ல ஒரு திரைப்படம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கறதுக்கு ஜனங்க தயாராக தான் இருக்காங்க. அதனால மக்கள் மனநிலை புரியாம வாங்கின காசுக்கு மேலே கூவுறாண்டா அப்படின்னு திட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி வாங்கின காசுக்கு மேலே கூவுகிற சிலர் பண்ற வேலையால இரண்டு பெரிய நடிகர்களுக்குள்ள கிளாஷு, இவங்க இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் வந்து விரோதியா பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையை வந்து மக்கள் மத்தியில விதைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு தவறானது அப்படிங்கிறது ரொம்ப அழகா சிவகார்த்திகேயன் அந்த Parasakthi மேடையில் வந்து பேசிட்டாரு. உண்மையிலே எனக்கு சிவகார்த்திகேயன் பேச்சு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ஃப்ளோவா, இது இந்த கம்பேரிசன் தேவையில்ல இருந்தாலும் கூட ஒரு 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 உதாரணத்துக்காக ஒரு ஏதாவது ஒரு ஒரு பெரிய விஷயத்த முன்னாடி காமிச்சு தானே சொல்ல முடியும். அப்படி அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து எந்த விதமான ப்ரிப்பரேஷனுமே இருக்காது. ரஜினி பேசும்போது ஜஸ்ட் ஒரு ஹிண்ட் கூட வச்சுக்க மாட்டார். ஆனா அவ்வளோ கான்சியஸா இருக்கும் அவருடைய பேச்சு. அதை நான் அடுத்த வீடியோ சொல்றேன் அது என்னன்ட்டு. அந்த மாதிரி வந்து சிவகார்த்திகேயனுடைய பேச்சை என்னால் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப நீட்டா பேசியிருந்தாரு, யாரையும் புண்படுத்தல, எந்த வகையில வந்து என்மிட்டியை கிரியேட் பண்ணல. அந்த ரசிகர்களை வந்து அவர் எஜுகேட் பண்றார். இதைத்தான் வந்து நம்ம விஜய் கிட்ட கேட்கிறோம், ஒரு ரசிகர்களை எஜுகேட் பண்ணியா அப்படின்றோம். தன்னுடைய ரசிகர்கள் என்ன சொல்றாரு, நீங்க ஜனநாயகன் பாருங்கப்பா, போய் ஃபர்ஸ்ட் ஒன்பதாம் தேதியே பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, அதை கொண்டாடுங்க, அப்புறம் அடுத்த நாள் வந்து நம்ம படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்தை பாருங்கன்றாங்க. அந்த பசங்கெல்லாம் வந்து கைத்தட்டி விசில் அடிச்சு ஆர்ப்பரிக்கிறாங்க, என்ஜாய் பண்றாங்க. அதை அது அந்த ஹானஸ்ட் வந்து ஒவ்வொரு நடிகர்களுக்கும் வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம எதிர்பார்க்கறது. அப்படி இருந்தா தான் சினிமா ஆரோக்கியமா இருக்கும், அரசியல் ஆரோக்கியமா இருக்கும். இப்போ இந்த அரசியல்லையே விஜயெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு விஷத்தை கக்கறாப்புல, அதுதான் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப அருவருப்பா இருக்கு. அதைத்தான் வந்து நம்ம எதிர்க்கிறோம். மற்றபடி விஜயை வந்து ஒழியணும், விஜய் வந்து அழிஞ்சிடணும், அது நம்முடைய நோக்கமெல்லாம் ஒன்றும் கிடையாது. தாராளமா வந்து அரசியலுக்கு வா, யாருமே வரவேணான்னு சொல்ல, கட்சியை ஆரம்பி நீ ஏவன் வந்து ஆட்சியை கூட புடி, நம்மளாம் வேணான்னு சொல்ல. ஆனா ஒரு குறைந்தபட்ச ஒரு நாகரிகம் வேணும். இந்த மாதிரி வன்மத்தை கக்கிறது, தப்பா பேசுறது, பொய் பேசுறது, திரும்ப திரும்ப பொய்யால வந்து ஒரு விஷயத்தை கட்டமைக்கணும் அப்படின்னு பாக்குறது தான் விஜயோட அந்த பாணியா இருக்கு. அதை கைவிட்டாலே போதும், பாசிட்டிவான பல விஷயங்கள் வந்து விஜய்க்கு சேரும். பட் இப்படி பொய்யா பேசுறது, இந்த மக்கள் மத்தியில வந்து வன்மத்தை உருவாக்குறது, இதுதான் தனக்கு தேர்தலில் வெற்றி தரும் அப்படின்னு வந்து அவர் நம்புறாப்புல. அதெல்லாம் வந்து ஒரு நாள் நடக்காது.